Delay in justice delivery must stop as poor suffer என்று கருத்து தெரிவித்துள்ளார்கள் இந்திய ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு அவர்கள். கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி டெல்லியில் உச்ச நீதிமன்றத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவட்ட நீதித்துறையில் இரண்டு நாள் தேசிய மாநாடு நடைபெற்றது. இதில் இந்திய ஜனாதிபதி பங்கேற்று உரையாற்றினார். இந்த உரையில் ஜனாதிபதி அவர்கள் சாதாரணமாக ஒரு சம்பிரதாயமாக எழுதப்பட்ட கருத்தை வலியுறுத்ததாக தெரியவதில்லை. எனவே இந்த நிகழ்ச்சியில் ஜனாதிபதி அவர்கள் பேசிய கருத்தை ஒரு சாதாரணமாக நிகழ்ச்சியாக கடந்து போக முடியாது என்பதைத்தான் சுட்டு காட்டுகிறது. காரணம், இந்திய ஜனாதிபதி அவர்கள் பேசும்போது தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதி என்ற சொற்றொடரில் கருத்துக்களை பேசியுள்ளார்கள் என்று பிடிஐ செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்திய ஜனாதிபதி அவர்கள் பேசிய கருத்தை பார்க்கும்போது அது வழக்கமாக ஒரு சம்பிரதாயமாக எழுதி கொடுக்கப்பட்டதை படித்ததாகவே தெரியவில்லை. காரணம், ஒரு ஒரு ஏழையின் நிலையில் இருந்து பேசியதாகவே தெரிகிறது. இதில் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதுவரை தற்பொழுது இந்திய ஜனாதிபதியாக இருக்கும் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் அதன்று கூட இதுவரை கருத்து கூறவில்லை. ஆனால் தற்போது அவர்கள் நீதித்துறையை பற்றி பேசியது இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய கருத்தாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் அந்த மாநாட்டில் பேசும்போது, நீதிமன்ற அறை என்பது சாதாரண மக்களை மன அழுத்தத்தை தான் அதிகரிக்கிறது. ஏழைகள் நீதிமன்றத்திற்கு செல்ல பயப்படுகின்றனர். விரைவான நீதி கிடைக்க ஒத்திவைப்பு கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதாவது வழக்கறிஞர்கள் வாய்தா வாங்கும் நிலையைத்தான் எடுத்து கூறியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன்.
மேலும் ஜனாதிபதி அவர்கள் பேசுகையில், நீதிமன்றம் செல்வதற்கு பயந்து ஏழைகள் அநீதியை அமைதியாக பொறுத்து கொள்கிறார்கள். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றார் இந்திய ஜனாதிபதி. மேலும் அவர்கள் கூறுகையில், நீதித்துறை மரியாதைக்குரிய இடத்தில்தான் இருக்கிறது. ஆனால் நீதி வழங்க தடையாக இருக்கும் நடைமுறைகள் மட்டுமே குறையாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் ஏழைகளுக்கு நீதி விலை உயர்ந்ததாக ஆகிவிட்டது. மக்கள் நீதித்துறையை கண்டு அஞ்சுகின்றனர். எனவே நீதித்துறையை நடத்தும் நிறுவனம் மாபெரும் தோல்வி அடைந்ததாக ஆகிவிடும். எனவே நீதிமன்றத்தில் ஒத்திவைக்கும் கலாச்சாரத்தை முறைப்படுத்த வேண்டும் என்று இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். நன்றி, வணக்கம்.